தெலங்கானாவில் தேசிய நெடுஞ்சாலையில் நின்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி பின்னால் வேகமாக வந்த கார் மோதிய விபத்தில் இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். சூர்யாப்பேட்டை மாவட்டம் முகுந்தாபுரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் கண்டெய்னர் லாரி நின்று கொண்டிருந்தது. அப்போது சாலையில் வேகமாக கார் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்தது. லாரியின் அடிப்பகுதியில் புகுந்தது. இந்த விபத்தில் காரில் பயணித்த இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.